தமிழக மாணவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கல்வித் தொகையை வழங்காத மத்திய அரசை கண்டித்து உடனே வழங்கக் கோரி மக்கள் மசோதா கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பு மக்கள் மசோதா கட்சியினர் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மக்கள் மசோதா கட்சி பொதுச் செயலாளர் ரூபன் தலைமையில் டாடா ஏசி வாகனத்தில் மேடை அமைத்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக மாணவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கல்வித் தொகையை உடனடியாக வழங்கவும், தொடக்க கல்வி முதல் பொதுத் தேர்வு வரை தாய்மொழியிலேயே கல்வி கற்பதற்கும் வழிவகுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கமிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.